ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
பிறந்ததுலேருந்து சுகவாசியாக இருக்க ஜாதகம் எப்படி நினைச்சு?
இந்த சுகத்துக்கான கிரகம் என்ன சார் அப்படின்னா சுக்கிரனும் சந்திரனும். ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ் எடுத்துட்டேன், அதை அணிய முடியாமல் வீட்டிலே வச்சுட்டு இருந்தா சுக்கிரன் கெட்டு போயிட்டு அர்த்தம். அந்த சந்திரன் சுக்கிரனுடைய இணைவு, அவர்களுடைய பலம் இந்த ஜாதகத்தில் 12 கட்டத்தில் இந்த 4 பேருடைய நிலை நல்ல நிலையில் இருந்தால், தூக்கம் முக்கியம். அதிகமாக தூங்குனா அதுக்கு என்ன பேர்?
சோம்பேறி.
4, 7, 10, 12 சனி பகவான் தொடர்பு.
அது சுகவாசிக்கும் சோம்பலுக்கும் ஒரு அடிதான் வித்தியாசம்ன்றீங்க.
அந்த சோம்பல்னு வரும் பொழுது இந்த சுகத்தோட சனி பகவான் சேரும் பொழுதுதான்.
அப்போ சுகவாசியா இருக்கணும்னா பெற்றோர் ஜாதகத்துலயும் அந்த பலன்கள் தெரியுமில்ல அண்ணாச்சி?
பெற்றோர் ஜாதகத்தில் 4, 5.
வருகின்ற ஜனவரி 23 மற்றும் 24 ஸ்ரீ ஷீரடி விஜய சாய்நாதா குருமூர்த்தி ஆலய வருஷாபிஷேகம் நடைபெறவுள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், மாமண்டூர் கிராமம், தென்பதி மதுராந்தகம், செங்கல்பட்டு. அனைவரும் வருக, சாய்பாபாவின் அருள் பெறுக.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
ஐயா வணக்கம். வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, நான் சின்ன பிள்ளை இருக்கப்ப எல்லாம் சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா சுகவாசி, எந்த கஷ்டமே கிடையாது, பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கஷ்டமே அனுபவிக்கல, சுகமாக இருக்கேன், சுக்கரதசை நடக்குது போலன்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அண்ணாச்சி. எனக்கு ரொம்ப நாள் ஆசை அதை யார்கிட்ட கேட்கணுன்ட்டு, உங்கள்கிட்ட கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன். பிறந்ததுலேருந்து சுகவாசியாக இருக்க ஜாதகம் எப்படி அண்ணாச்சி இருக்கும்?
நான் சின்ன ஜோசியர் என்கிட்ட கேட்கிய.
நீங்களா அண்ணாச்சி? நீங்கள் மிகப்பெரிய ஜோதிடர் அண்ணாச்சி, சொல்லுங்க அண்ணாச்சி.
அண்ணாச்சி நல்லா பாருங்க, சிலருக்கு வந்து பொன் பொருள் வசதி இருக்கும்.
ம்
அவங்க எப்பவும் பாருங்க அந்த சுகத்தை அனுபவிக்கிற பாக்கியம் இருக்காது.
ம்
சிலருக்கு எந்த ஒரு அமைப்பு இருக்காது. நண்பர்கள் மூலமோ தாய் தந்தை மூலமோ அல்லது மனைவி வழி மூலமோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சந்தோஷமாக சுகமாக இருப்பாங்க. அதாவது கவலையும் இருக்கக்கூடாது, கஷ்டமும் இருக்காது.
கஷ்டமும் இருக்காது,
கஷ்டத்தை நினைச்சா தானே கஷ்டம்.
ம் ம் ம்
அப்போ அந்த அதுக்கும் வந்து எல்லாருக்கும் அது கிடைச்சிருமா?
இல்லை அண்ணாச்சி, அதுவும் நான் சொல்கிறது 70-80 வயசு வரைக்குமே சுகவாசி தான், எந்த கஷ்டமும் இல்லை.
ஆமாம். சுகவாசின்னா என்னன்னாச்சு, கவலை இல்லாமல் இருக்குதுனாச்சு.
ம்
ஒருத்தர் வந்து ஒரு சினிமாவுக்கு போகிறாரு, அங்கேயும் போய் கஷ்டத்தையோ வீட்டுக்கு சூழ்நிலையோ படம் விட்டு வெளியில் போனால் வீட்டுக்கு போனால் அந்த ஒரு பிரச்சனையும் நினச்சிக்கிட்டு இருந்தால் அங்கே சுகம் போயிடும்.
ம்
ஊட்டிக்கு டூர் போகிறோம், 2 நாள் டூர் போகிறோம், குற்றாலம் போகிறோம். இப்படி சுற்றுலா போகிற இடத்துல முடிஞ்சு ரிட்டன் ஆகும்போது ஐயோ நம்ம 3 நாள் போயிடுச்சு, நீ போய் அந்தந்த பிரச்சனையில் பார்க்கணுமே நினச்சாலும் சுகம் போச்சு.
ம்
சுகம்ங்கிறது எந்த விதமான ஒரி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறது தான் சுகம். கேட்டாங்கய்யா, நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே சுகஸ்தானம்னே ஒரு ஸ்தானத்தை வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கேந்திரங்கள் சுகத்தை தரும், திரிகோணங்கள் புகழை தரும். சிலர் வந்து பாருங்கள், மேனேஜர் மாதிரி ஒரு போஸ்டிங் இருக்கும். அவர் என்ன செய்வார், உட்காந்த இடத்துல அதை செய் இதை செய்யின்னு அவர் ஜாலியாக நல்லா
அந்த மேனேஜர் வேலையை கரெக்டாக பார்ப்பார்.
பார்ப்பார்.
சில பேர் இறங்கி பார்ப்பாங்களா?
சிலர் வந்து மேனேஜர் தான் பேர், அவங்களும் ஃபீல்டில் வந்து பாடாப்படுவாங்க.
ம்.
நீங்கள் பாருங்கள் சார், எனக்கு பேர் தான் எனக்கு பெரிய போஸ்டிங் சார், எல்லாம் இறங்கி நம்ம நேமு போயிடும், நமக்கு கோஆப்ரேஷனில் நான் இறங்கி பாடுபடுறேன். அப்போ ஏன் சுகமான விஷயங்கள் கிடைக்கல? அப்போ கேந்திரங்கள் 4 7 10 கேந்திரங்கள் சுகம், 12ஆம் இடம் சுகம், இந்த 4ஆம் இடத்துக்கு 9 சுகம். அப்போ 4ஆம் இடம் சுகஸ்தானம். படுத்தா தூங்கிடுறது, படுத்த உடனே தூக்கம் வரணும்னா நிம்மதி இருந்தால் தானே வரும்.
ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ 12ஆம் இடம் அதுவும் நல்ல அயன சயன போகும். 4ஆம் இடம் சுகம். அதுக்கப்புறம் 7ஆம் இடம் 4க்கு 4, 7க்கு 4 10, 10ல் இருக்க கிரகம் 4 பார்க்கும், 4ல் இருக்க கிரகம் 10 பார்க்கும்.
ம்.
10ஆம் இடத்துக்கு 10 7, 10க்கு 7 4, 7க்கு 4 10, 4க்கு 4 7, இப்படி ஒரு கணக்கு இருக்குது. 4ஆம் இடத்துக்கு 9 தான் வந்து உங்களுக்கு என்னென்னா 12.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சுகஸ்தானாதிபதிகள் 4க்குடையவர், 7க்குடையவர், 10க்குடையவர், 12க்குடையவர்கள் நல்ல நிலையில் இருந்தால், 12 கட்டத்தில் இந்த 4 பேருடைய நிலை நல்ல நிலையில் இருந்தால் இவர்கள் சுகவாசி.
ம்.
படிக்கிற காலத்தில் அவங்களுக்கு தேவையான படிப்புக்கு உண்டானது வந்துடும். படிக்கிற காலத்திலே ஆடைகள் நன்றாக இருக்கும். சிலர் யூனிஃபார்மாக தான் இருக்கும், குவாலிட்டி கம்மியாக இருக்கும். சிலர் வந்து நல்லா நீட்டானது இருக்கும். நல்லா பார்த்துங்க. சிலர்
10 ரூபா வச்சுருப்பாங்க சில பேர், இவர் 100 ரூபா வச்சுருப்பாரு படிக்கிற காலத்துல.
படிக்கிற காலத்திலே இவருக்கு எல்லா சௌரியமும் இருக்கும்.
ஆ.
ஃபீஸ் கட்டுறதா செய்கிறது, போகும்போது சுகமாக என்ன செய்வாங்க, வண்டியில் ஏற்றி விடுவாங்க, இல்லைன்னா தனியாக காரில் கொண்டு போய் விடுவாங்க. இது marriage உக்கு அப்புறம் சுகம் காணக்கூடியது 7ஆம் இடம். என் வீட்டு வழியில் எனக்கு நிறையா கொடுத்துருக்காங்க. மனைவி எனக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உள்ள மனைவி, மனைவியால் அதிர்ஷ்டம். 10ஆம் இடம் அதுவும் தொழில் ஸ்தானம் சொல்கிறோம், அதுவும் 4க்கு 4ஆக வந்துக்கிட்டு இருக்கறனால அதுவும் சுகஸ்தானம் தான். 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம். இந்த அமைப்புகள் எல்லாம் நல்லா இருந்தால் அவன் சுகவாசிங்கிறதுல மாற்றமே இல்லை. அப்போ இந்த சுகத்துக்கான கிரகம் என்ன சார் அப்படின்னா சுக்கிரனும் சந்திரனும். சந்திரன் அப்படிங்கிறவன் மனோகாரகன். ஒரு விஷயத்தை அதை அனுபவிக்கணும்னாலும் சந்திரன் மனசு வேணும். சுக்கிரன் வந்து அந்த இன்பமாக சந்தோஷமாக கிடைக்கிறது. ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை எடுத்துட்டேன், அதை அணிய முடியாமல் வீட்டிலே வச்சுட்டு இருந்தால் சுக்கிரன் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம்.
ம்.
என்னைக்கோ ஒரு நாள் போடுதேன் சார், ரொம்ப நாளாக பார்க்கல சார், யூஸ் இல்லாமல் போச்சு சார். வாகனம் வச்சுருக்கேன், அதை பயன்படுத்த முடியலை. நான் சொல்ல புரியுதா?
ம். புரியுது.
ஆமாம். திருமணம் ஆச்சு சார், மனைவி ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருக்கேன் சார். அப்போ அங்கே அணுவிக்கு இதில் கணக்கு. அப்போ இதில் என்ன அப்படின்னா, அந்த சந்திரன் சுக்கிரனுடைய இணைவு, அவர்களுடைய பலம் இந்த ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அவங்களும் சுகவாசியாக இருப்பாங்க.
ம். ம்.
சுகவாசியாக சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே சுகம்பாங்க, சிலர் வந்து பாதி வாழ்க்கைக்கு அப்புறம் சுகமாக நிம்மதியாக இருக்காங்க. இந்த அமைப்பு பாவிகள் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா பாதி வாழ்க்கை சரியில்லை சார், மீதி நல்லா இருக்கு சார்.
ம்.
கரெக்டாக நான் சொல்கிறது?
புரியுது, புரியுது. ம்.
அப்போ 4ஆம் இடத்துல சந்திரன், 4ஆம் இடத்துல சுக்கிரன், திக்பலம்னு வச்சான்.
ம்.
இந்த 4ல் சந்திரனோ 4ல் சுக்கிரனோ இருந்தாலும் சுகம் உண்டு.
லக்னத்திற்கு நாலில்.
லக்கணத்திற்கு 4 உண்டு.
நாலில். ம்.
இது பாருங்க, அனுபவத்தில் என்ன செய்யும் சரியாக இருக்கும். 12 கூடியவர் 4இல், 12 கூடியவர் 7இல், 12 கூடியவர் 12இல், 12 கூடியவர் 10இல். புரியுதா? 4 கூடியவர் 4இல், 4 கூடியவர் 7இல், 7 கூடியவர் 4இல், 7 கூடியவர் 10இல்.
பரிவர்த்தனை இருந்தால் கூட.
ஆமாம், சுகம் உண்டு.
ம். ம்.
இதெல்லாம் சுகபோகமாக இருக்கும்.
ம்.
சுகத்திலேயே ரொம்ப அதிகமான சுகம் கண்டா சோம்பல்னு அர்த்தம்.
ம்.
உட்காந்த இடத்த விட்டு இப்போ நான் உட்காந்துட்டே இருக்கேன், ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு நல்லா சௌகரியமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, 1 ஹவரில் அப்படியே அசந்து தூங்கிட்டேன், அது சுகம்.
ம்.
இதே இது 7 மணி நேரம் இங்கே உட்காந்துட்டா சோம்பல். நான் சொல்ல புரியுதா?
<laughs> புரியுது.
தூக்கம் வேணும், தூக்கம் முக்கியம்.
ம்.
அதிகமாக தூங்குனா அதுக்கு என்ன பேர்?
சோம்பேறி.
சோம்பேறி பிடிச்சவன், என் நேரம் தூங்கிட்டு இருக்கான். 4ஆம் இடத்திற்கோ 4, 7, 10, 12 சனி பகவான் தொடர்பு சோம்பல் உண்டு.
ஓ!
இங்கே லக்னாதிபதி நல்லா இருக்காரான்னு பார்க்கறதுக்கு கரெக்டாக நான் சொல்லுங்க.
ம். ம். புரியுது, புரியுது.
சரத்தில் கிரகம் சுறுசுறுப்பு உண்டு.
ம்.
என்ன உண்டு?
சுறுசுறுப்பு.
ஆமாம். சரம்னா என்னது?
சரராசி.
சரராசி.
ம். மேஷம், கடகம், துலாம்,
துலாம், மகரம், அதெல்லாம் பார்த்துக்கணும். அப்போ சரத்தில் கிரகங்கள் இருந்தால், சரம் நல்லா இருந்தாலும் சுறுசுறுப்பு இருக்கும்.
ம்.
சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் சுறுசுறுப்பு உண்டு. புரியுதா? மாத கோள்கள் சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், இவங்களில் ஒன்றுக்கு மேற்பட்டவன் நல்லா இருந்தாலும் அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
ஆமாம். ம்.
சந்திரன் தினம் ஒரு 2 நாளுக்கு ஒருக்க மாறி 2.5 நாள்.
ஆமாம்.
இப்படியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, இவங்கெல்லாம் சுகமாக இருப்பாங்க, இவங்கெல்லாம் சோம்பலாக இருப்பாங்கங்கிறத சொல்லிடலாம்.
ம். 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 அது சுகவாசிக்கும் சோம்பலுக்கும் ஒரு அடிதான் வித்தியாசம்ன்றீங்க.
சுகவாசிக்கும் சோம்பலுக்கும் ஒரு அடிதான் வித்தியாசம்.
ம்.
நல்லா பாருங்க.
ம்.
சுகம் அதை அளவு கூடுனா சோம்பல்.
ம்.
சுகம்
ஒரு 10 மணிக்கு படுத்து 6 மணிக்கு எந்திரிச்சா அவர் சுகவாசி. 10 மணிக்கு படுத்து அடுத்த நாள் காலைல 10, 11 மணிக்கு எந்திரிச்சா சோம்பேறி தான்.
சோம்பல்.
ஆ.
சுகவாசியா படுத்தான், தூங்குனான், காலைல எஞ்சிட்டான், நிம்மதியாக தூங்குறான். இது தூங்கும்போது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க எஞ்சி எஞ்சி பார்த்து முழிச்சு முழிச்சு பிறண்டு உருண்டு படுத்து தூக்கம் இல்லைன்னா அது சுகம் இல்லை.
ம்.
கரெக்டாக நான் சொல்கிறது அப்படி இருக்கு. அந்த சோம்பல்னு வரும்பொழுது இந்த சுகத்தோட சனி பகவான் சேரும் பொழுது தான் சனியே சுககிரகம் தான்.
அந்த சோம்பல் வந்துடுது. ம். ஆமாம்,
ஓவர் சுகம். சனி என்னது?
ஓவர் சுகம்.
ஓவர் சுகம். அது இங்கே சேரும்போது சோம்பலை கொடுத்துரும். கரெக்டாக சுகத்தை வந்து இது சம்மந்தப்படும் போது தான் அதிகமானதை கொடுத்து இது பண்ணி விட்டுரும்.
ம்.
ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம். ம். ம்.
அதான் மந்தன் சனி, சோம்பல் மந்தன் அப்படின்னு இருக்கும். இப்போ என்ன செய்யும்னா 12ஆம் இடத்துக்கு சனி தொடர்புனா ஒரு ஆளை தூங்க விடாது.
ம்.
அது ரெண்டு விதமாக இருக்குது. அப்போ நைட்டு தூங்கலைன்னா பகலில் என்ன செய்வார்? அந்த ஆள் சுறுசுறுப்பாக இருப்பாரா?
டல்லாக கொட்டாய் விட்டுட்டு இருப்பார்.
டல்லாக இருப்பார், பகலில் தூக்கம் வந்துடும். அப்படி ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா 12ல் சனி இருக்கும், தூக்கம் கடுமையாக இருக்குனாச்சு, ஓவரான தூக்கம்னாச்சு அப்படிம்பார். இது இந்த சனி பகவான் தான் இந்த ரெண்டு மாறுபட்ட வேலையை செய்கிறது.
ம். ம். ம்.
அதுதான் இந்த சுகஸ்தானங்கிறது. கேட்டாங்க என்ன சொல்கிறது?
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
சந்திரன் சுக்கிரன் அந்த சுகபோகத்துக்கு சொல்லக்கூடியவன், பயணத்தை சொல்லக்கூடியவன். எங்கே போனாலும் சுகம், டயத்துக்கு சாப்பிட, டயத்துக்கு சுகமாக இருக்க, நல்லா ஆடை போடுறது, மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு சந்திரன் சுக்கிரன்.
ம்.
4ஆம் பாவம், அதற்கு பாக்கியஸ்தானமான 12ஆம் பாவம், இதெல்லாம் நல்லா இருந்தால் அவன் சுகவாசி.
ம்.
கேட்டாங்கய்யா.
ம்.
அதே நேரத்தில் இது மட்டும் நல்லா இருந்து லக்கணாதிபதி கெட்டு போயிட்டாருன்னு வைங்க, அதுவும் கஷ்டம்.
ம். அப்படி போடு. ம்.
லக்கணாதிபதியும் நல்லா இருக்கணும்.
அப்போ தான் சுகவாசி, ஒரு 100% சுகவாசி.
எல்லாம் இருக்கு, நான் அனுபவிக்கலையே ஜாதகர்.
ம்.
கரெக்டாக நல்ல வீடு கட்டினேன் சார், அருமையாக வீடு கட்டி தென்னை மரம் வச்சு எல்லாம் செஞ்சேன் சார், வேலை டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, வெளியூர் போயிட்டேன்.
ஃபாரின் போயிட்டேன்.
இங்கே ஒரு வாடகைக்கு விட்டுருக்கேன் சார்பா. அவர் ஃபோன் போட்டு வாடகை அனுப்பிட்டா என்ன செய்யறது தம்பிம்பாரு. தென்னை மரத்தில் இளநீ வெட்டி சாப்பிட்டுருக்கேன் சாமிம்பா.
<laughs>
எப்படி இருக்கு? சூப்பராக தேனு கணக்காக இருக்கும் பாரு. இவன் கேட்க அந்த காதில் தான் கேட்க முடியும், சாப்பிட முடியாது. புரியுதா? அந்த ஊஞ்சல் இருக்குல்ல, அதான் என் பையன் விளாண்டுட்டு இருக்கான் சாமிம்பாரு.
<laughs> புரியுது.
புரியுதா? அப்போ அதை அனுபவிக்கணும் அப்படின்னா அங்கே லக்கணம் நல்லாயிருக்கும்.
ம்.
ஒரு விதிகளை சொல்லும் பொழுது அதுக்கு அடுத்தது இருக்கு. ஏன்னா jothidam தெரிஞ்சவங்க பார்க்கும்போது அப்ளை பண்ணதுக்கு பயன்படும்,
ம். ம். jothidam தெரியாதவங்க பார்க்கும்போது புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது இன்றைக்கி நிறைய பேர் எனக்கு தொலைபேசியில் பேசும் பொழுதும் ஜாதகம் பார்க்க வரும் பொழுதும் நீங்கள் பேசக்கூடிய அந்த ஸ்பீச், அந்த வீடியோ காணொலிகள் ஓரளவுக்கு புரியுது,
இல்லை எனர்ஜியாக இருக்குன்னு கீழே போடுறாங்க.
ஆமாம் ஆமாம் நல்லா புரியுது, கொஞ்சம் கொஞ்சம் புரியுது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது, இப்படி சொல்கிறத நம்ம கேட்க முடியுது.
பாசிட்டிவாக பேசுகிறீங்க, எனர்ஜியாக இருக்குது எங்களுக்குன்ட்டு. ம்.
நம்ம புரியாத மாதிரி பேசிட்டோம்னா நமக்கும் நல்லா இருக்காது, அவங்களுக்கும் நல்லா இருக்காது.
நிச்சயமா நிச்சயமா.
ஏதோ நமக்கு தெரிஞ்ச சின்ன விஷயம்.
நிச்சயமா. அப்போ சுகவாசியாக இருக்கணும்னா பெற்றோர் ஜாதகத்துலேயும் அந்த பலன்கள் தெரியுமில்ல அண்ணாச்சி?
பெற்றோர் ஜாதகத்தில் 4 5 12 தொடர்பு இருக்கும்.
ம்.
4 5 7 12 இந்த தொடர்பு ஒன்றுக்கு மேற்பட்டது.
12.
5ஆம் இடத்துக்கு அல்லது 5ஆம் அதிபதிக்கு 4 கூடியவனோ 7 கூடியவனோ 12 கூடியவனோ ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு தொடர்பு பெற்றவர் ஜாதகத்தில் இருந்தால் அவர் பிள்ளை சுகமாக இருக்கும்.
ம்.
அது இவரால் சுகமாக இருக்கா, மனைவியால் சுகமாக இருக்கா, தாத்தா பாட்டியால், ஏதோ ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் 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 ம். இப்போ ஒரு உதாரணமாக சொல்ற ஜாதகத்தை சொல்லி என்னாச்சு நம்ம உறவுகள் புரிய வச்சிருவோம். உதாரணத்துக்கு ஒரு sugavaasi jathagam. அந்த ஜாதகத்தில் நம்ம சொன்னோம் 1 4 7 இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதை நம்ம உறவுகள் சொல்லுவோம் அண்ணாச்சி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ கன்னியா லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு.
ம்.
4 கூடியவர் யார்?
குரு.
7 கூடியவர் யார்?
குரு.
குரு. நல்லா பார்த்துங்க. இந்த 4 7 கூடிய குரு லக்கணத்திலேயே உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஜாதகர் சுகவாசி.
ம்.
இங்கே சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்துருக்கு, அல்லது சுக்கிரனோ சந்திரனோ வலுத்துருதுன்னா இவருக்கு சுகம் உண்டு.
ம்.
இப்போ இதே குரு 7ல் இருக்கார், கன்னியா லக்கணம் 7ல் குரு இருக்கார், கேந்திராதிபத்தி தோஷம் அது வேற.
ம்.
ஆனால் சுகபோகத்துக்கு என்ன குறை வராது.
ம். ம். ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம். ம்.
சுகபோகத்துக்கு அவனுக்கு என்னையா, அவனுக்கு பிரச்சனை எல்லாம் ராஜா வீட்டுக்கு மாதிரி, அவனுக்கு பிரச்சனை எல்லாம் தூசி மாதிரி, அவன் எதுக்கும் கவலைப்படாதவன்.
என்னைக்கு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி,
ஒரு ஆளுக்கு தாத்தா இறந்து வச்சு சினிமாவுக்கு போயிட்டார்.
ம்.
அவர் வயசானவன் இறந்து போனாரியா, படத்துக்கு ஃப்ரெண்டோட போறீங்க.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
புரியுது அண்ணாச்சி, புரியுது.
நினைச்சா நினைச்ச இடத்துக்கு போயிட்டு வர்றதும் அந்த சுகவாசி.
சுகந்தான் அண்ணாச்சி, சுகந்தான். சுகவாசி ஜாதகத்தை நம்ம உறவுகள் பார்த்து தெரிஞ்சிருப்பாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி, சுகமே சொல்க.